சரணம் அனைவருக்கும் வணக்கம் அனைவரையும் கோயம்புத்தூரில் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் நம்ம ஒவ்வொரு வருடமும் முருகப்பெருமானுக்காக தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு தைப்பூசத்தை முன்னிட்டு வந்து நமது தமிழ் வழி சித்தர்கள் கலாச்சாரத்தின் அடிப்படையில் வந்த மெய்யியல் கல்வியை முன்னுரையாக வைத்து முன்மாதிரியாக வைத்து திருச்சிற்றம்பல கல்வியை அடுத்த கட்டம் கொண்டு போவதற்குண்டான ஒரு முழு முதல் முயற்சியாக வந்து மெய்ஞானத்தையும் மாடர்ன் சைஸையும் இரண்டையும் ஒன்றிணைத்து அற்புதமான அதாவது இப்ப மனுஷன் எதுக்காக எல்லாரும் ஓடிட்டு இருக்கோம் மேனிஃபெஸ்ட் பண்ணணும் வேணுங்கிறத ஈஸியாக அச்சீவ் பண்ணணும் அப்போ மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஆற்றல் ஓரளவுக்கு தான் பொருள்களை அடையறதுக்கு அச்சீவ் பண்ணுது அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் உயிர் சக்தியாகிய ஆன்மீக சக்தியை ஆன்ம சக்தியை உடலில் அதிகப்படுத்தும் போது மெடிடேஷன் மூலியமாகவோ தான தர்மங்களின் மூலியமாகவோ இல்லை வந்து நம்ம வேற ஏதாவது ஜீவகாரூண்ணியத்தின் மூலமாகவோ அதிகப்படுத்தும் போது ஒரு காலகட்டத்திற்கு மேல் என்னாகும்னா வி கேன் அச்சீவ் எனி திங் தட் வி நீட் இன் திஸ் வேர்ல்டு இன் ஏ ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம் அது எப்படிப்பா பாசிபிள் இறையருள் என்பது என்ன எனர்ஜின்னு அர்த்தம் அந்த போட்டான் கதிர்களையும் நமது அருட்சக்தியாகிய உபகார சக்தி உடம்புல எப்படி அதிகப்படுத்துறதுன்னு தெரிஞ்சுன்னா வி வில் பிகம் மேக்னெட் நம்ம ஒன்ஸ் மேக்னெட் ஆயிட்டம்னா இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் அச்சீவ் பண்ண முடியும் ஸோ அப்படிப்பட்ட அந்த சாகா கல்வியை ஞானத்தை உணரக்கூடிய கல்வியை ஸோ பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழுங்கன்னு சொல்லுவாங்க அதுல ஒரு செல்வம் வந்து பணம் அதுல இன்னும் ஆயுள் இருக்கு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அறிவு இருக்கு கல்வி இருக்கு ஞானம் இருக்கு நிறைய இருக்கு அந்த வகையில் பார்க்கும் போது பணமும் ஒரு செல்வம் தான் பணத்தையும் அடைந்து அனைத்தையும் அடைவதற்குண்டான ஒரு மாபெரும் வழியாக வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ஞான கல்வி என்பது பயன்படுகிறது நமது பரம்பூரில் அறக்கட்டளையை சார்ந்தவர்கள் அனைவரும் இந்த ஞான கல்வியை கற்றுக்கொண்டு அற்புதமாக உலகங்களும் வந்து பயணம் பண்ணிட்டு வராங்க சோ அந்த வகையில போனவரிடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சென்னை அமருதா பேலஸ்ல கிட்டத்தட்ட ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த உடலில் வந்து இருக்கக்கூடிய அந்த நாடி நரம்புகள்லாம் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அந்த நயன தீட்சின்னு சொல்லுவாங்க பார்வையினால் பார்வையினாலேயே தொட்டு தூண்டுதல் ஸோ அந்த ஆற்றல் நிலையில பல்வேறு விதமான ஒரு அருள் அனுபவங்களை வந்து போனவரிடம் வந்து கொடுக்க முடிந்தது ஸோ அதன் தொடர்ச்சியாக இறைவனின் அருட்பெரும் பேராற்றலுடன் அருட்பெரும் ஆசியலுடன் ஸோ இந்த முறை வந்து கோயம்புத்தூர்ல நம்ம வாசவி மித்ரா மகாலில் பண்றோம் முதல்ல இந்த அற்புதமான வாய்ப்பை வழங்கி எங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட வாய்ப்பை வந்து எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த காவல்துறைக்கு இந்த நேரத்திலே என் மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டும் அல்லாமல் காவல்துறை உடனிருந்து எங்களுக்கு இந்த இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னு தெரிஞ்ச உடனே எந்தவித மறுப்பும் இல்லாமல் நீங்கள் தைரியமா பண்ணுங்க எந்தவித குறையும் இல்லாம பண்ணுங்கன்னு சொல்லி தெய்வ காரியத்திற்காக முன்னின்ன தற்போதைய அரசாங்கத்திற்கும் இந்த நேரத்திலே மீண்டும் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன் நீங்க ஏதாவது கேட்கல கேள்வி பாராட்டுறேன் பரம்பொருள் யோகம் அப்படின்றது மட்டும் இல்ல யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா இணைதல் பொருள் எது இது எதோட இணையுது மனம் ஆன்மாவோடு இணைந்தால் அதுக்கு பெரிய யோகம் அப்போ யோகம் எதுக்கு பண்றோம் மூச்சை நிறுத்தி உள்ளுக்குள்ளே மூச்சை நிறுத்துறதான் டோட்டலாக நிறுத்துறது இல்லை அது சமாதி நிறுத்தி நிறுத்தி பழகிறது ஸோ இந்த கலையை மனதை நிறுத்தி நிறுத்தி கையாளக்கூடிய அந்த கலையை சொல்லித்தரக்கூடிய அந்த அற்புதமான ஒரு விஷயம் தான் யோக பயிற்சி பரம்பொருள் யோகம் எனக்கூடியது அற்புதமான பயிற்சி வாசி யோகம் கிரியா யோகம் இன்னும் பல்வேறு வகையான யோக பயிற்சிகள் ஒன்றடங்கிய சித்த வித்தையாக இருக்கட்டும் நம்ம வந்து கிரியா யோகமா இருக்கட்டும் இல்லை ராஜயோகமா இருக்கட்டும் இல்லை சதியாக இருக்கட்டும் இந்த மாதிரி பல்வேறு கலைகளுடைய கூட்டிணைவு வந்து நமது பரம்பொருள் யோகம் பரம்பூரு யோகத்துடைய ஃபவுண்டர் வந்து மகாவிஷ்ணு கிடையாது சித்தர்கள் மட்டும்தான் அவருடைய வழிகாட்டுதலில் சூட்சம ரீதியா இருக்கக்கூடிய வழிகாட்டுதல் நம்ம எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் யார் வேண்டுமானாலும் இந்த யோக பயிற்சியை வந்து தாராளமாக செய்யலாம் வித தவறும் வந்து கிடையாது பதினாறு வயதுக்கு மேல இருக்கிறவங்க தீட்சை வாங்கிட்டு பண்ணலாம் பதினாறு வயதுக்கு உள்ள இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா டைரெக்டா நம்ம யூடியூப்ல பரம்புள் ஃபவுண்டேஷன் பரம்பொருள் யோகம் போட்டிங்கன்னா ஒரு அதில் வெளிப்படையா பேசியிருக்கோம் அதான் நானே சொல்லிட்டேன் முதல்ல எனக்கும் கஷ்டமா தான் இருக்குன்னு பிரதர் பணம் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது இந்த மைக்கே என்ன என்ன ஒரு வருமா வருமா ப்ரோ ப்ரோ வரும்னு நினைக்கிறேன் சாரி பட் நான் மைக்கே முன்னூத்தம்பது ரூபாய் ரேட்டு வரப்போ எனது ஒரு ஒரு ஆத்திர அவசருக்கு ஒரு பாத்ரூம் போறதுன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா கேட்குறேன் பணம் இல்லாமல் எப்படி வாங்குவோம் ஒரு ரூபா சம்பாரிச்சாலும் பணம் தான் ஓராயிரம் சம்பாரிச்சாலும் தான் ஒரு லட்சம் சம்பாரிச்சாலும் பண்ணலாம் ஒரு கோடி சம்பாதிச்சாலும் பண்ணதான் பெறுவதில் எந்த தவறும் இல்லை இந்த உலகத்தில் தொல்கா பேர் தெளிவாக சொல்கிறார் பெரு உன் மொத்த தேவைக்கும் பெரு எந்தவித தவறும் இல்லை ஆனால் இந்த உலகத்தை விட்டு நீ செல்வதற்கு முன்னால் ஈதல் எனும் குணத்தால் அத்தனையும் கொடுத்து விடுங்கிற இங்க எல்லாரும் ப்ராப்ளம் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு அதான் பதினாறு செல்வத்துல ஒரு செல்வம் தனலட்சுமி அப்புறம் தைரிய லட்சுமி இருக்கு சந்தான லட்சுமி இருக்கு வீரலட்சுமி இருக்கு சௌபாகிய லட்சுமி இருக்கு அந்த லட்சுமி எல்லாம் ஞானம் வந்தால் தானா வந்துடும் பணமும் ஒரு செல்வம் நிச்சயமாக பணம் அவசியம் பணத்தை தன் தேவைக்காக மட்டும் இல்லாமல் பொருளை அருளா கன்வெர்ட் பண்ண தெரியும் தான் இந்த மாதிரி சத்சங்கெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கும் அதுக்குண்டான காரணமா நான் என்ன வெளிப்படையா பார்க்குறேன் அப்படின்னா சொல்லாமா சரி சொல்லுவோம் அப்புறம் நம்ம வாயின் சும்மா இருக்க மாட்டேங்க இளம் வயது கல்வியிலேயே ஞான கல்வி ரொம்ப பிரதர் டோன்ட் மிஸ்டேக் மீ எங்க போனீங்கன்னா இதுதான் ஏன்னா அடிப்படையிலேயே ஞானம் வந்துருச்சுன்னா இது என்னோடதுன்னு நினைக்கிறதுனால நினைக்கிறதுனாலதானே இவ்வளவு பிரச்சனை மெகா டிவி ஓனர் வேற இது என்னோடதுன்னு தான் இந்த மைக்கு யாருக்கும் கொடுக்க மாட்டேன் இது என்னதே இல்லன்னா நீ போகும்போது எடுத்துட்டு போயிருங்கன்ற அவ்வளவுதானே அவ்வளோதான் முடிஞ்சுது அந்த மைக்கை நீங்கள் அப்படியே ரிப்ளிகேட் பண்ணிக்கலாம் இல்லைங்க பணம் என்னது நினச்சா வலிக்கும் தங்கம் என்னது நினச்சா வலிக்கும் புருஷன் என்னதுன்னு நினைச்சா வழிக்கும் நீங்கள் கேட்கல ஏண்டா என் புருஷனே போடுறான்னா என்னதுன்னு சொல்லாமல் இருக்க முடியும் இங்கே யாரும் யாருக்கும் சொந்தமானவர்கள் கிடையாது இவர் எனக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்காரு இவர் எனக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்காரு டைம் முடிஞ்சதுனா அவர் வேலையில் அவர் பிசியேருவார் என் வேலையில் நான் பிசியே அவ்வளோதான் ஸோ கனெக்டட் டு எவ்ரி அட்டாச்டு டு நத்திங் கனெக்ட்டு டூ எவ்ரிதிங் நீடிங் நத்திங் அட்டராக்ஸ் எவ்ரிதிங் தட்ஸ் த பேஸ் ஃபார்முலா அதாவது நூறு சதவீதம் அவர்களுக்கு பொருள் சார்ந்த அறிவு மட்டும் கொடுக்காமல் மார்க் சிஸ்டத்தை அடிப்படையாக மட்டும் வச்சு சொல்லாமல் யார் பெரியவன் யார் சின்னவன்றதை மட்டும் வச்சு போகாமல் யார் பெஸ்ட்டான ரேங்க் வாங்குகிறாங்க யார் பெஸ்ட்டு பேச்சு போட்டியில் பேசுகிறாங்கன்ற மட்டும் போகாம கற்றுக்கொள்வதில் இருக்கக்கூடிய ஆனந்தத்தை மாதிரி கற்றுக்கொண்டதை மறப்பதிலும் ஒரு ஆனந்தம் இருக்காதையும் சொல்லி கொடுக்கணுதான் ஞானக்கல் தினமும் எதையாவது நீங்கள் கற்றுக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் அறிவு கற்றுக்கொண்ட எதையாவது ஒன்றை தினமும் மறந்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் ஞானம் ரெண்டு வேறு வேறு காண்ட்ரஸ் பட் ரெண்டுமே நம்ம கற்றுக்கணும் எல்லாரையும் இன்னைக்கு ஒன்று லேர்ன் பண்ணிடுறோம் பிரதர் இப்போ நீங்களே எடுத்துக்கங்களேன் நம்ம குடும்பத்தில் வர சண்டையா நீங்கள் பார்க்குறீங்க நம்ம குடும்பத்தை பற்றி உனக்கு எப்போ தெரியும் எல்லாரும் குடும்பத்தையும் வராது சண்டை தானே அப்புறம் நான் சண்டையை வச்சே பேசிக்காக வந்து சொல்கிறேன் இப்போ எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பேசிக் விஷயம் என்ன இவர் என்னுடையவர் நினைக்கும் போது உரிமை கொண்டாடணும்னு தோணுது பிடிச்சி வைக்கணும்னு நினைக்கிறேன் இது என்னது இல்லைன்னு நினைச்சிட்டு உங்களுக்கு அந்த அட்டாச்மெண்ட் வராது உடனே நடக்காது ஒரு சில பேருக்கு உடனே நடக்கும் ஒரு சில பேருக்கு லேட்டராக நடக்கும் பற்றற்று வாழ் ஈஸியாக சொல்லலாம் ஆனால் பற்றற்று வாழ முடியாது அப்போ எப்படி பற்றற்று வாழ்றது செய்கிற வேலையை செய்யணும் செய்கிற கடமையை செய்யணும் அதுலேருந்து எதை எதிர்பார்க்கக்கூடாது பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடாது இப்படி செஞ்சீங்கன்னா அதுக்கு இப்போ நிஸ்காமியாக கர்மம் எனி திங் யூ டூ வித்தவுட் எக்ஸ்பெக்ட் எனி திங் இன் ரிட்டர்ன் தட் வில் பி ஃபீல்ட் தட் வில் பி கன்சிடர்ட் அ கன்சிடர் ஆஸ் தர்மா தர்மம் எப்போதும் கர்மங்களை அளிக்கும் அதுல எந்த வித மாற்று இருக்கும் கிடையாது இன்பம் ஒரே விஷயந்தான் இன்பம் என்றால் தவறான வார்த்தை துன்பம் என்றாலும் தவறான வார்த்தை அமைதி மிகச்சரியான வார்த்தை இன்பம் என்பது ஆர்ப்பரிக்கும் துன்பம் என்பது அடிமட்டத்துக்கு கொண்டு போயிடும் இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை கவிஞர் கணாசன் அழகா சொன்னார் வருவதை கண்டு மயங்காமலும் போவதை கண்டு கலங்காமலும் எவன் ஒருவன் சம நோக்கத்தோடு இருக்கிறானோ துன்பம் அவனை நெருங்குவதில்லை அதை என்ன தெளிவாக சொன்னால் கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்கும் அவை எல்லாம் நல் மரங்கள் சபை நடுவே நீட்டோலை வாசியான் குறிப்பறிய மாட்டாதவனே நல் மரம்ன்றாங்க ஸோ எல்லாரும் ஒன்று உள்ளே உணராதவன் மரமாக கருதப்படுகிறான் உள்ளே உணர்ந்தவன் தெய்வமாக கருதப்படுகிறான் ஆன்மீகத்தை உலகம் ஃபுல்லாக பார்ப்பீங்க எஸ் நீங்க தான் சொல்லணும்னு நினைக்கிறேன் என் வேலையை நான் சரியா பண்ணிட்டு இருக்கேன் தொடருமா பிரதர் இதை நான் எப்படி பாக்குறேன்னா பிரதர் தேடிச்சோ ஒரு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் பாடி துன்ப மிக உடன்று பிறர்வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிடப்பருவ மீதி கொடுங்கூற்று கீரண பின் பல வேடிக்கை மனிதரை போல் வீழ் வென்று நினைத்தாயன் பாரதியார் சொல்றாரு இறுதியா என்ன தெரியுமா சொல்றாரு பேசி ஒன்றும் பயனில்லை அனுபவத்தால் தெளிந்து உணர்வதே ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாரு பேசி ஒன்றும் பயனில்லை அனுபவத்தால் உணர்ந்து தெளிவதே ஞானமும் முடிச்சுட்டாப்ல அத்தன் ஞானத்தையும் பார்த்துட்டு அவர் முடிச்சிட்டாரு ஒண்ணு இல்லைங்கிறார் சோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த உலகத்திற்கு அனைத்தும் அவசியமான ஒன்று தான் இந்த மாதிரியான சூழ்நிலையில தடைகள் என்பது இது சூழ்நிலை பிரதர் சூழ்நிலை தான் கிரியேட் பண்ணுது தனி மனிதன் எப்போதும் வந்து பிரச்சனைகளை கிரியேட் பண்ண முடியாது சூழ்நிலைகள் தான் பிரச்சனைகளை கிரியேட் பண்ணும் நம்ம என்ன பண்றோம் தனி மனிதன்ட்டு சண்டைக்கு போயிடுறோம் பண்ணது வேற ஒருத்தன் பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலே ஆட்டி விட்டு குழந்தையா இருந்த அழுது எதிரே நின்று சிரிப்பதும் அவனே எல்லாம் தான் ஆனா நம்ம சண்டை போடுறது மட்டும் ஒரு அப்ப இது எப்படி பாக்குறேன்னா என் நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன் இறைவன் எது வரைக்கும் அனுமதி கொடுத்திருக்கிறாரோ போட்டோம் அனுபவம் அனுபவம் மட்டும் தான் சிறந்தது அனுபவத்தை தவிர இந்த உலகத்தில் சிறந்த கல்வி எதுவுமே கிடையாது அனுபவம் மட்டும்தான் புரியல பிரதர் நீங்க அனுபவம் முதல்ல பேசவே முடியும் சும்மா நார்மலா பேசுறது வேற அது யார் வேணாலும் பேசலாம் ஹிட்டிங்கா இருக்கணும் வின்னிங்காக இருக்கணும் இன்ஸ்பைரிங்கா இருக்கணும் டவுன் டு டெம் இருக்கணும்ஸோடு இருக்கணும் அதெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் அனுபவத்தில் தானே ஒரு அனுபவம் இல்லாமல் எப்படி வரும் பார்த்தா போதுங்க நிறைய கோடீஸ்வரங்களை பார்த்தாச்சு நிறைய ரோல்ஸ் ரைஸ் கார் பார்த்தாச்சு நிறைய பென்ட்லி பிஎம்டபிள் நிறைய பார்த்தாச்சு நிறைய அட்வைஸ் பார்த்தாச்சு இப்போ இந்த உலகத்துக்கு என்ன வேணும்னா லவ்வர்ஸ் வேணும் லவ்வர் நீ என்ன வைக்க லவ்வர்ஸ் இல்லை நான் இருக்கேன்டா வாடா பார்த்துக்கலாம் ஒன்றும் இல்லைடா ஒன்றும் இல்லை அந்த தைரியத்தை கொடுத்துட்டீங்க தான் போதும் அந்த பிரச்சனை வந்து வெளியில் வந்தோம் இன்றைக்கி அதை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை திஸ் வேர்ல்டு இஸ் கம்ப்ளீட்லி இந்த நீட் ஆஃப் மோர் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் மோர் ஹீலர்ஸ் மோர் ஃபன் லவ்விங் பர்சன்ஸ் மோர் ஸ்போர்ட்டிவ் பர்சன்ஸ் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கலாம் வாடானா முடிஞ்சு போச்சு பிரச்சனை நீ இப்படி பண்ணலாமா தூக்கில தூங்கிடுவாங்க இப்படி நிறைய இடத்துல நடக்குது அதனால அதனாலதான் சொல்றேன் ஜாலியா போங்க ஜாலியா போலாம் வாழ்க்கையே ரொம்ப சிறப்பானது ஜாலியா அனுபவிக்கலாம் பிரதர் எந்த ஒரு கண்டுபிடிப்பு எடுத்துக்கிட்டாலுமே அதுல பிளஸ் அண்ட் மைனஸ் ஜாஸ்தி இருக்கும் எஸ்பெஷலி இன் டெக்னாலஜி கெடுதல்கள் ரொம்ப ஜாஸ்தி அப்ப என்ன அப்படின்னா அளவுக்கு அமிர்தமும் நஞ்சு தான் நீங்க அமிர்தத்தவே அதிகமாக குடிச்சாலும் விஷமாகும் போது நம்ம அப்புறம் டெக்னாலஜிலாம் எல்லாம் சொல்லவா வேணும் அளவா பயன்படுத்திக்கலாம் லேர்னிங் வச்சுக்கலாம் அடிக்ட் ஆகும் இதில் ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் சொல்லி கொடுத்துட்றேன் ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் எப்போயாவது உங்களோட ஃபோனை எடுத்து அப்படி நோண்டும் போது ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஃபோனை வச்சிருக்கீங்க அப்படின்னா அடுத்து பத்து நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷம் எடுன்னு சொல்லலாம் அது எடுதுன்னு சொல்லும்போது உங்களால் எடுக்க முடி எடுக்காமல் இருக்க முடியும்னா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அது முடியுதா மட்டும் பாரு இல்லை அது முடியலன்னா நம்ம இன்னும் நம்ம இது பண்ணணும் ஐயா தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி அவரோட வாரிசா உள்ள

இப்போ நான் சிம்பிளா ஒன்று கேட்டா உங்களுக்கு புரிஞ்சிடும் மனுஷன் என்ன பண்றான் தன்னோட அறிவு கம்மியா இருக்கிற உயிரினங்கள்லாம் கொண்டுட்டு இதெல்லாம் படைக்கப்பட்டதே இதுக்கு வேண்டாம் பாராட்டேன் சூப்பர் நல்ல ஐடியா நல்ல அறிவு நான் என்ன கேட்குறேன் எட்டு அறிவு இருக்கக்கூடிய ஒரு ஒரு உயிரை இறைவன் படைச்சு ஆறு அறிவு இருக்கிறதெல்லாம் போட்டு தள்ளு அப்படின்னாரா நம்மளால் ஏற்றுக்க முடியுமா திங்க் அபவுட் இட் குருகராட்சம் நடக்கும்